Hi friends, welcome to Yashikar. பா, what a performance! S, எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு கெஸ் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தெரியல கெஸ் பண்ணீங்களான்ட்டு. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அவினாஷ் அக்ஷிதா இவங்க ரெண்டு பேரும் ரியல் பிரதர் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் அவினாஷ் வந்து டான்ஸ் ஜோடி டான்ஸில் லாஸ்ட் சீசன் அப்போ அவரோட கால் வந்து அடிபட்டு, ஆனால் அந்த சீசனோட டைட்டில் வின்னரும் அவர் தான் ஆனார். இந்த சீசனில் அவங்களோட சிஸ்டர் வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக பயங்கரமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. நேற்றுக்கு அந்த பெர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு ஐயையோ நம்ம அக்ஷிதாவா இது, பாக்கியலட்சுமி சீரியலில் குடும்ப குத்து விளக்கு மாதிரி குழந்தைய வச்சுட்டே சுற்றிட்டு இருப்பாங்களே, இப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. உண்மையிலேயே அந்த பெர்ஃபார்மன்ஸ்க்கு அவங்கள பாராட்டணும் அப்படின்னு தோணுச்சு. யாரும் பார்க்கல அப்படின்னா இன்ஸ்டாகிராமில் அவங்களோட அந்த பெர்ஃபார்மன்ஸ் வீடியோ இருக்குது, போய் பாருங்களேன். அட்டகாசமான ஒரு டான்ஸ். உண்மையிலேயே அந்த மாதிரி ஒரு டான்ஸ் வந்து பார்த்தே இருந்திருக்க முடியாது. அவ்வளோ சூப்பராக அப்படியே நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவ்வளோ நல்லா பண்ணியிருந்தாங்க. அது ரொமான்ஸ் ரவுண்டு தான். ஆஹ் ரெண்டு பேரும் ப்ளே பண்ணியிருந்தாங்க. நம்ம புவி வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் கம்பேக் கொடுத்துருந்தாரு. பயங்கரமான ஒரு டான்ஸர் அவருன்னு தெரியும். ஆம், அவங்க ரெண்டு பேருக்கு இப்ராஹிம்னு நினைக்கிறேன் இவரோ இவங்களோட பேர், அவருக்கும் அதே மாதிரி புவி ரெண்டு பேருக்குமே ஈக்குவல் கொடுத்து நம்மளோட அக்ஷிதா ஒரு பொண்ணு. இந்த மாதிரி ஹார்டான ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து கேர்ள்ஸை காட்டிலும் ஜென்ட்ஸ் வந்து ரொம்பவே பவராக போடுவாங்க. ஆனால் அவங்களுக்கு ஈக்குவலாக டஃப் கொடுத்து நம்ம அக்ஷிதா வந்து ப்ளே பண்ணாங்க. பயங்கரமாக இருந்துச்சு அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ். கண்டிப்பாக ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. கொஞ்சம் ரொமான்டிக்கான பெர்ஃபார்மன்ஸ் தான். ஆனால் அவங்களோட அந்த எக்ஸ்ப்ரெஷன்ஸ், அவங்களோட அந்த டான்ஸு எல்லாமே வேறு லெவல். கீப் ராக்கிங் அக்ஷிதா, கண்டிப்பாக உங்களுக்கு டைட்டில் வின்னர் வரணும்.